எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. இஞ்சின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. பொதுவாக நம்ம அது நிறைய டிஷ்ஷஸில் காமனாக நம்ம யூஸ் பண்ணுறது உண்டு. இன்றைக்கி நான் உங்களுக்கு இஞ்சி பேஸ் பண்ணி ஒரு நாலு வித்தியாசமான ரெசிபிஸ் தான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வாங்க இப்போ நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். முதல்ல இஞ்சி சிரப் செய்யணும். நான் முந்நூறு கிராம் இஞ்சி எடுத்திருக்கேன். இது மேலே மண் இருக்கும், அதனால நல்லா கழுவி தோல் சீவி எடுத்துருங்க. இஞ்சி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். காஞ்ச இஞ்சியில் சாறு இருக்காது. இதை சின்ன துண்டுகளாக நறுக்கிக்கோங்க. சாஸ்பேனில் அஞ்சு கப் தண்ணி ஊற்றுங்க. நான் இரநூத்தி ஐம்பது எம்எல் கப் யூஸ் பண்ணுறேன். இதில் ரெண்டு கப் நறுக்குன ஃப்ரெஷ் இஞ்சி போடுங்க. இதை பதினஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. பார்த்தீங்கன்னா இஞ்சி பதினஞ்சு நிமிஷமாக கொதிக்குது. தண்ணி டார்க் ப்ரௌன் கலரில் இருக்குது. வேற பாத்திரத்தில் வடிகட்டுங்க. வடிகட்டின இஞ்சி சாறை சாஸ்பேனில் ஊற்றுங்க. இதில் ரெண்டு கப் சர்க்கரை போடுங்க. அடுப்பில் வச்சு கொதிக்க விடுங்க. இது நல்ல சிரப் கன்சிஸ்டன்சியில் வர வரைக்கும் கொதிக்கணும். சர்க்கரை கம்ப்ளீட்டாக கரைஞ்சு இஞ்சி சாறு கொஞ்சம் திக்காக ஆயிடுச்சு. சிரப் கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு. இஞ்சி சிரப் இப்போ ரெடி. அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இது ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் ஆறணும். நல்லா ஆறுனதும் கிளாஸ் பாட்டிலில் ஊற்றுங்க. ஒரு மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணலாம். அடுத்து இந்த சிரப் யூஸ் பண்ணி இஞ்சி சர்பத் செய்ய போகிறேன். சர்வ் பண்ணுற கிளாஸஸில் இஞ்சி சிரப் ஊற்றுங்க. ஒரு எலுமிச்சை பழத்தோட சாறை ஆட் பண்ணுங்க.
ரெண்டு மூணு எலுமிச்சை துண்டுகளை போடுங்க. ஃப்ரெஷ் புதினா இலையை லேசாக கசக்கி போடுங்க. அப்போ தான் அதோட ஃப்ளேவர் ஷர்பத்தில் இறங்கும். ஐஸ் கட்டிகளை போட்டு அடுத்து சில் சோடாவை ஊற்றுறேன். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கூலாக இஞ்சி ஷர்பத்தை சர்வ் பண்ணுங்கள். இஞ்சி புளி பண்ணுறதுக்கு நான் ஒரு பெரிய எலுமிச்சப்பழம் சைஸ் புளி எடுத்திருக்கேன். இதை நம்ம சுடு தண்ணியை ஊற்றி ஊற வச்சுக்கலாம். சுடு தண்ணியை ஊற்றி ஊற வச்சாச்சு. இது ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம இஞ்சியை கட் பண்ணலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற இஞ்சியாக பார்த்து யூஸ் பண்ணுங்கள். ஒரு பெரிய சைஸ் இஞ்சி எடுத்திருக்கேன். இதோட தோல் ஃபுல்லாக சீவிக்கலாம். தோல் சீவினதும் நல்லா கழுவிடுங்க. கழுவின இஞ்சியை இந்த மாதிரி பொடியாக நறுக்குங்க. இந்த ரெசிபிக்கு நான் டோட்டலாக இரநூறு கிராம் இஞ்சி எடுத்திருக்கேன். நான் ஒரு இரநூறு கிராம் அளவு இஞ்சியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இஞ்சி புளி ஆரம்பிக்கலாம். அடுத்து ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஆறு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நல்லெண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட ஊற்றி செய்யலாம். ரெண்டுமே இல்லைன்னா நீங்கள் நார்மலாக வீட்டில் சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் நறுக்கின இஞ்சியை போட்டு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வதக்குங்க. அடுத்து சின்ன வெங்காயம், நறுக்கின பச்சை மிளகாய் போடுங்க. இந்த ரெசிபிக்கு நான் பதினஞ்சு மெலிச நறுக்கின சின்ன வெங்காயம், அப்புறம் நாலு பெரிய சைஸ் நறுக்கின பச்சை மிளகாயை எடுத்திருக்கேன். இதை அஞ்சு நிமிஷத்துக்கு அடுப்பை மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. இஞ்சி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது இதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு, மூணு முழு டீஸ்பூன் மிளகாய் தூள் போடுங்க. இப்போது மசாலாவை ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்குங்க. மசாலா தூளெல்லாம் சேர்த்து வதக்கிறதுனால ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
அடுத்து ஊற வச்ச புளியை நல்லா கரைச்சி ஒரு வடிகட்டி வச்சு நேராக கடாயில் வடிகட்டுங்க. பார்த்தீங்கன்னா புளி தண்ணி நல்லா கொதிச்சு திக்காக இருக்குது. இப்போ கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் வெல்லத்தை பவுட்ரு பண்ணி ஏழு டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். வெல்லம் சேர்க்கறதுனால இஞ்சி புளிக்கு ஒரு நல்ல லைட்டான ஸ்வீட்னஸ் கிடைக்கும். இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் நீங்கள் ஃப்ளேவர் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் பதினஞ்சு நிமிஷத்துக்கு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. பார்த்தீங்கன்னா இஞ்சி புளி நல்லா கொதிச்சு திக்காயிடுச்சு. இதை நீங்கள் க்ளீனாக ஏர்டைட் கண்டெய்னரில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு மாதம் வரைக்கும் சாப்பிட்லாம். இது பார்த்தீங்கன்னா இனிப்பு, புளிப்பு, காரம்னு இஞ்சியோட ஹெல்த் பெனிஃபிட்ஸோட ரொம்பவே ஃப்ளேவர்ஃபுல்லாக அருமையாக இருக்கும். இதை நீங்கள் சாதம், இட்லி, தோசை, அப்புறம் சப்பாத்திக்கு கூட சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ இதில் சில பொருட்களை தாளித்து சேர்க்க போகிறேன். தாளிக்கிறதுக்கு ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் உளுந்து, அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ரெண்டு காஞ்ச மிளகாய் போடுங்க. கடுகு பொரிய ஆரம்பித்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேருங்க. கருவேப்பிலை சேர்க்கிறது ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட இருந்தால் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா வேண்டாம். இப்போ இதை குழம்புல சேர்த்துருங்க. தாளிப்பு சேர்த்ததும் நல்லா கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், குழம்பு நல்ல திக்காக ப்ரௌன் கலரில் பார்க்கவே எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றுங்க. இதில் தோல் சீவி நறுக்குன இஞ்சி அரை கப், ரெண்டு வெங்காயம் நறுக்குனது, ஆறு பச்சை மிளகாய், ஆறு காஞ்ச மிளகாய், ரெண்டு துண்டு புளி போடுங்க. மிளகாய் நிறைய இருக்குன்னு யோசிக்காதீங்க. இதுக்கப்புறம் தேங்காய் வெல்லம் போடுவோம், அதனால ஃப்ளேவர்ஸ் கரெக்டாக இருக்கும். போட்ட பொருட்கள் எல்லாத்தையும் அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்குங்க. பாருங்கள், வெங்காயம் பாதி வதங்கியிருக்கு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ்ஷாக துருவன தேங்காய், அரை கப் கொத்தமல்லி போட்டு கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் கிண்டுங்க. கடைசியாக இந்த சட்னிக்கு தேவையான உப்பு போடணும். நான் ஒரு டீஸ்பூன் உப்பு போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க.
அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பிளேட்டுக்கு மாற்றுங்க. அப்போ தான் சீக்கிரம் ஆறும். வதக்கின வெங்காயம் இஞ்சி எல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ அரைக்கலாம். நான் இந்த ஃபுட் ப்ராசஸரில் அரைக்க போகிறேன். ஆனால் நீங்கள் இதை மிக்சர் ஜார்லேயும் அரைச்சிக்கலாம். முதல்ல தண்ணி இல்லாமல் அரைங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி சட்னி கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிருங்க. கடைசியாக இதில் ஒரு துண்டு வெல்லம் போடுறேன். நம்ம போட்ட இஞ்சி, பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாயோட காரத்தை பேலன்ஸ் பண்ண வெல்லம் போடணும். சட்னி அரைச்சாச்சு. இதில் இனிப்பு, காரம், புளிப்பு எல்லா ஃப்ளேவரும் இருக்குங்க. சாப்பிட ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இதில் சில பொருட்களை தாளித்து சேர்க்க போகிறேன். தாளிப்பு கரண்டியில் ஒரு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றுங்க. இதில் கால் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் கடுகு, ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை போடுங்க. கடுகு கருவேப்பிலை பொரிஞ்சதும் இதை சட்னி மேலே ஊற்றுங்க. சுவையான இஞ்சி சட்னி இப்போ ரெடி. சுக்கு காஃபி போடுறதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான சுக்குமல்லி காஃபி பவுடர் ரெடி பண்ணிக்கலாம். இது ரொம்ப ஈஸி தான். நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே இதை ரெடி பண்ணிக்கலாம். சுக்கு, தனியா, மிளகு இது இருந்தால் போதும். நம்ம இந்த காஃபிக்கு சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை தான் யூஸ் பண்ண போகிறோம். ஒரு மிக்சர் ஜாரில் நாற்பது கிராம் அளவுக்கு சுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட முப்பது கிராம் தனியா, அஞ்சு கிராம் மிளகு எல்லாத்தையும் நல்லா ஸ்மூத்தாக பொடிச்சுக்கலாம். இந்த சுக்குமல்லி பொடியை அரைச்சதும் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேவைப்படும் போது டக்குன்னு எடுத்து ஒரு காஃபி போட்டுக்க ஈஸியாக இருக்கும். ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணும்போது இதோட ஃப்ளேவர்ஸ் போகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். இப்போ காஃபியை போட்டுடலாம். ஒரு சாஸ்பேனில் ஐநூறு எம்எல் தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த அளவு தண்ணி ஊற்றும் போது ஒரு ரெண்டு மூணு கப் சர்வ் பண்ணலாம். ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச சுக்குமல்லி பொடி மூணு டீஸ்பூன் தண்ணியில் சேர்த்து கொதிக்க விடுங்க.
இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துடலாம். உங்ககிட்ட நாட்டு சர்க்கரை இல்லைன்னா நீங்கள் ப்ரௌன் சுகர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ரெகுலரான ஒயிட் சுகர் மட்டும் இதுக்கு வேண்டாம். நல்லா கலந்து விடுங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. ஸ்டோவ் சிம்லேயே வச்சு செய்யுங்க. சுக்கு மிளகுல இருக்கிற காரம், தனியால இருக்கிற வாசனை எல்லாம் தண்ணியில் இறங்கட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டோவ் ஆஃப் பண்ணிட்டு காஃபியை வடிகட்டிடலாம். இந்த காஃபியை சூடாக சர்வ் பண்ணுங்க. இந்த காஃபி கோல்டு, இரும்பல், தொண்டை கட்டி இருக்கும்போது குடிச்சிங்கன்னா உடனே சரியாயிடும். தொண்டைக்கும் நல்லா இதமாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த பவுடரை ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த காஃபி தேவைப்படும் போது நீங்கள் ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். சுக்குமல்லி பவுடருக்கு இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு இந்த பவுடரும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரீசெண்டாக எங்கள் பையனுக்கு கொஞ்சம் கோல்டாக இருந்தது. அவர் காலேஜில் இருக்கார். அவர் வந்து இந்த சுக்குமல்லி காஃபி எப்படி செய்கிறதுன்னு காட்டுமான்னாரு. ஸோ நான் ஆக்சுவலாக அவருக்காக தான் அதை செஞ்சுருக்கேன். பவுடர் திரித்து அமுச்சிருக்கேன். ஸோ அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு காஃபின்னு சொல்லலாம். அது நல்ல ஒரு homemade healthy remedy cold காஃபுக்கெல்லாம்.
நாலு அருமையான இஞ்சி பேஸ்ட் ரெசிபிஸ் நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட இந்த ரெசிபிஸ் எல்லாமே ஷேர் பண்ணுங்கள்.